ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணிட்டோம், அதில் வந்து வியூஸ் போகலை, அதில் டேக் மாற்றணும், டைட்டில் மாற்றணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. என்ன டைட்டில் வைக்கலாம், எப்படி எடுக்கலாம், எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப பேர் இருக்கிறாங்க. டேக்னா என்னென்னு தெரியாமல் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்னா என்னென்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ நான் அது எப்படின்னு உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்க, லோ அப்லோட் ஆகி அப்லோடு போய் பப்ளிக் ஆகிட்டு அப்படின்னா அந்த வீடியோக்களுக்கு எப்படி சரியான முறையில் ஒரு தம்ப்நெயில் வைக்கிறது, தம்ப்நெயில் வைக்கிறது முந்தின வீடியோக்களில் நான் தம்ப்நெயில் வைக்கிறது எப்படிங்கிறத, தம்ப்நெயில் சேஞ்ச் பண்ணுற வீடியோ எப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோக்களில் எப்படி டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறது, எப்படி டேக் கொடுக்கறது, அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை எப்படின்னு பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப் ஸ்டுடியோ போய்க்கோங்க. இந்த யூடியூப் ஸ்டுடியோ போயிட்டு இப்போ யூடியூப் ஸ்டுடியோ போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த யூடியூப் ஸ்டுடியோ இப்படி தான் இருக்கும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா கீழே கண்டென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கண்டென்ட்டை கொடுத்துக்கோங்க. கண்டென்ட்டை கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் வைக்கணும் அப்படின்னா ஒரு வீடியோ ஒரு டிஸ்கிரிப்ஷன் வைக்கணும், ஒரு வீடியோவுக்கு சரியான டிஸ்கிரிப்ஷன் வைக்கணும். அப்போ தான் உங்களோட வீடியோக்கள் ரன் ஆகும். இப்போ நான் என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா வியூ ஆல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், வியூ ஆல், அதை கொடுத்துக்கோங்க. வியூ ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட வீடியோக்கள் மொத்தமாக வந்துடும். இதில் எதில் வியூஸ் போகாமல் இருக்கோ அந்த வீடியோக்களில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் சரியாக கொடுங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு ஓட உங்களுக்கு வந்து இப்போ வந்து டிஸ்கிரிப்ஷன் எப்படி வைக்கிறதுங்கிறது தெரியல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒரு சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருப்பீங்க, உங்களுக்கான சப்ஸ்கிரைபர் சேனல் வச்சுருப்பீங்க. ஒரு சமையல் சேனலில் ஒரு சமையல் சேனல் பெரிய சமையல் சேனலில் வச்சுருப்பீங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன கடைப்பிடிச்சிருக்காங்களோ என்னென்ன கடைப்பிடிச்சிருக்காங்களோ அதை அதன்படி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. ட்ரெண்டிங்காக என்னென்ன டிஸ்கிரிப்ஷன் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க பெரிய சேனல்களில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சின்ன சேனல்களில் அது தெரியாது. பெரிய சேனல்களில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் என்னென்ன, அதாவது டேக் என்னென்ன டேக் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தான் அதை அதை பார்த்து தான் அவங்க போட்டிருப்பாங்க. அந்த சேனல்களில் உள்ள மாதிரி நம்ம அந்த ட்ரெண்டிங்காக உள்ளத்தை நம்ம சம நம்ம வீடியோவுக்கு அதில் என்ன ட்ரெண்டிங்காக இருக்குங்கிறத பார்த்து அந்த டேகை நீங்கள் கொடுக்கலாம், டிஸ்கிரிப்ஷனை கொடுக்கலாம். இப்போ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் என்ன, என்னோடய சேனல் இதை போய் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இப்போ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த அந்த வீடியோவுக்கு நேராக பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட்டை கொடுத்துக்கோங்க. த்ரீ டாட்டை கொடுத்துட்டு இதில் எடிட் போய்க்கோங்க. எடிட் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த இருக்கு பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆப்ஷனை நீங்கள் இந்த சைடில் யாரமாக இருக்கும் அதை தொட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு கீழே ப்ளூ கலரில் வரும். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடிட் பண்ணுறா இருந்தாலும் எடிட் பண்ணிக்கலாம். அழிச்சிட்டு நீங்கள் எனக்கு வந்து நான் ஃபோனை திருப்பி வச்சுருக்கிறதுனால இப்படி காமிக்குது.
உங்களுக்கு உங்கள் ஃபோனில் நேராக தான் இருக்கும், செங்குத்தாக தான் இப்படி தான் இருக்கும். அப்போ இப்படி தான் இருக்கும், உங்களோட டிஸ்கிரிப்ஷன் இப்படி தான் இருக்கும். நான் ஃபோனை வந்து திருப்பி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு எடிட்டிங் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் இப்படி வச்சுருக்கிறேன். இதில் போய்ட்டு நீங்கள் ட்ரெண்டிங்காக போயிட்டு அந்த உங்கள் சமையல் சேனலில் பார்த்த மாதிரி ட்ரெண்டிங்காக உள்ளதை எடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் வரிசையில் எழுதுங்க. குறைஞ்சது ஒரு பத்து டேகாவது கொடுங்க. பத்து டேக் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஹேஷ் பட்டன் போட்டு போடுறேன் பார்த்தீங்களா. இப்போ நான் என்ன போட்டிருக்கேன், என்னோடய சேனல் வந்து எஜுகேஷன் சேனல், அதை கற்றுக் கொடுக்குறேன், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அதனால் நான் எஜுகேஷன் போட்டிருக்கேன். என்னோடய சேனல் தமிழ் சேனலு, அதனால் தமிழ் போட்டிருக்கேன். யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பற்றின விவரங்களை சொல்கிறதுனால யூடியூப் போட்டிருக்கேன், யூடியூப் டிப்ஸு போட்டிருக்கேன். அதை மாதிரி உங்கள் உங்கள் சேனலுக்கு என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன டேக் இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அதை ட்ரெண்டிங்காக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். உங்களோட பெரிய சேனல்களை பாருங்கள். இதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். பெரிய சேனல்களை பார்த்து அதில் அதில் என்னென்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்கங்கிற பாருங்கள். ஃபாலோ பண்ணுறது தவறு இல்லை. அவங்களோட வீடியோக்களையோ அதை மொத்தமாக கொண்டாந்து காப்பி பண்ணுறது அதை தான் தவறு. அதை அதை ஃபாலோ பண்ணுறது தவறு இல்லை. அப்படி ஃபாலோ பண்ணுறது யூடியூப்பில் சொல்கிறத தான் நானும் சொல்கிறேன். அப்போ என்ன ஃபாலோ பண்ணுறீங்களா அது தவறானு கேட்டிங்கன்னா தவறு கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, அதில் என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதை நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்படி வருங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க, இதில் டே கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களோட சமையல் சேனல் அப்படி இருக்குன்னா தெளிவாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, கடாயை வைக்கவும் அதில் சிறிதளவு எண்ணெயை ஊற்றவும் அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, அதே மாதிரி ஐம்பது எண்ணெய், இருபத்தஞ்சி கடுகு, அரை கிலோ வந்து ஒரு நூறு பூண்டு, நூறு இஞ்சி அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்னென்ன அந்த ஒரு கிலோவுக்கானது இப்போ நீங்கள் செஞ்சுருப்பீங்க இல்லையா, ஒரு கிலோ பிரியாணி செஞ்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு கிலோ பிரியாணி செஞ்சதுக்கு கீழே அந்த ஒரு கிலோவுக்கு என்னென்ன பொருட்கள் எவ்வளோ அளவுகள் அப்படிங்கிறத இங்கே கீழே வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, மானிட்டேஷன் பண்ணும் முன் செய்ய வேண்டியதுன்னு சொல்லி எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், தெளிவாக ஒன் பை ஒன் பையாக எழுதுங்க. ஒரு கிலோ கறி, இஞ்சி கொஞ்சம், பட்டை கொஞ்சம் அப்படிங்கிறத அளவுகளை தெளிவாக போட்டிங்கன்னா உங்களோட வீடியோக்கள் இன்னும் ரன் ஆகும். உங்களோட வீடியோ மூலிமா நிறைய பேருக்கு அதை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இது நீங்கள் சொல்கிறது எழுதியிருக்க கீழே எழுதியிருக்கிறது மூலிமா இதை பார்த்துட்டு என்ன பண்ணால் உங்களோட வீடியோக்கள் பிடிச்சிருக்கும் போது அவங்க சொந்தக்காரவங்க அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு சொல்லுவாங்க, காமிப்பாங்க. அதோட அதோட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீடியோ வீடியோக்கள் ரன் ஆகும். அதுக்கும் கீழே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பிளேலிஸ்ட்டு உங்களோட பிளேலிஸ்ட்டை கொண்டாந்து லிங்க் அதில் பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா சைடில் மூணு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை தொட்டு லிங்க்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆப்ஷன் இருக்கும். ஷேர் கொடுத்தீங்கன்னா அதில் லிங்க் காப்பின்னு வரும். அந்த லிங்க் காப்பியை கொண்டாந்து ப காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல கொண்டாந்து பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் பேஸ்ட் பண்ணிக்கும் போது இன்ஸ்டாட் பேசிக் எடிட்டரோட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட்டு, கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பிளேலிஸ்ட்டு. இதை மாதிரி ரெண்டு பிளேலிஸ்ட்டு உங்களுக்கு ரன் ஆகக்கூடிய, அதாவது வியூஸ் போகாமல் இருக்குது, அந்த வீடியோக்களை ரன் பண்ணணுன்னா இந்த இடத்துல கொண்டாந்து அந்த லிங்க்கை காப்பி பண்ணி மட்டும் வைங்க. லிங்கை காப்பி பண்ணி வச்சு இது மூலியமாகவும் உங்களுக்கு வியூஸு வரும். உங்களோட வியூஸ் போனால் உங்களுக்கு ரெவன்யூ வரும். இதுதான் ஒரு ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். இதில் நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் இதை பண்ணணும். இதை பண்ணினா மட்டும்தான் உங்களோட சேனல் க்ரோத் ஆகும். எதுவுமே பண்ணாமல் இருக்குது, பெரிய சேனல்லாம் வச்சுருக்குறாங்க, எதுவுமே ரன் ஆக, அவங்களாம் எதுவுமே போடலையே நீங்கள் கேட்காதீங்க. அவங்க பழைய வீடியோக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடைப்பிடிச்சிருப்பாங்க. ஒரு லெவல் வந்த பிறகு வேணால் அதெல்லாம் செய்யாமல் இருக்கலாம். ஏன்னா அது சேனல் வந்து யூடியூப் யூடியூப் வந்து அவங்க சேனலை புஷ் பண்ணும், எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். அவங்க சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருப்பாங்க, ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அது மூலிமா அவங்க சேனல் ரன் ஆகும். இப்போ புது சேனலை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு லட்சம், குறைஞ்சது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்குமாவது நம்ம இதெல்லாம் கடைப்பிடிச்சா மட்டும்தான் நம்மளோட சேனல் க்ரோத் ஆகும். இதெல்லாம் மறக்காமல் தெளிவாக செய்யுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு தான். இதெல்லாம் பெருசாக இந்த டெக் சேனலையும் சொல்ல மாட்டாங்க, நான் வந்து சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Thambi டெக் சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் தானே மறக்காமல் பண்ணுங்கோங்க. சும்மா சின்ன நீங்கள் போகிற போக்கில் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைபர் நீங்கள் போகிற போக்கில் பண்ணுற சப்ஸ்கிரைபர் மூலமாக எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பாய்.